Welcome to Sharp Mind Tamizha channel, Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். அதற்கு முன்னாடி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் நேற்று எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட ஸ்ரீசக்தி கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தி ஒன்று. நானூற்றி அறுபத்தி ஒன்றுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று இருபத்தி நாலு, அதாவது நூற்றி இருபத்தி நாலு. நண்பர்களே, நூற்றி இருபத்தி நாலுக்கு நம்ம சேனலை பாருங்கள், கிளியராக ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு நாலு எடுத்து கொடுத்துருந்தோம். பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, ஆல் போர்டில் நாலு எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பராக வாழ்த்துக்கள். அதே போல் பிசி பாருங்கள், முப்பத்தி நாலு கொடுத்தணும், இருபத்தி நாலுன்னு கொடுத்துருந்தா ஒரு வின்னிங் எடுத்துருக்கலாம் பிசியில். சரி நண்பா, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் மட்டும் நாலு வந்து வின்னிங் நம்பராக வந்திருக்கு. சரி, நாளைக்கு ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்துடலாம். ஒன்றாந்தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ நூற்றி இருபத்தி நாலு நூற்றி இருபத்தி நாலு. நண்பர்களே, ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட சம்மர் பம்பர் நாளைக்கு பார்த்தீங்கன்னா பம்பர் குழுக்கள் நம்பா பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிக்கு ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிக்கு ரிசல்ட்டு வந்துடும். மூணு மணிக்கு அல்ல, ரெண்டு மணிக்கே வந்துடும். மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டு மணிக்குள்ளேயே நம்பர் வச்சுக்கோங்க. ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட பம்பர் குழுக்கள் நண்பா நாளைக்கு ரெண்டு மணிக்கே வந்துடும். ட்ரான் நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி ரெண்டு. ட்ரான் நம்பர் நூற்றி ரெண்டுக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு, சிங்கிள் போர்டில் A board, B board, C board. Single போர்டில் ஏபிசி. ஏ போர்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ அல்லது ரெண்டு. ஏ போர்டில் ஜீரோ அல்லது ரெண்டு. பி போர்டு பார்த்தீங்கன்னா மூணு ஆறு. சி போர்டு அஞ்சு ஒன்பது. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏபிசி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நம்பர் பார்த்தரலாம். ஆல் போர்டு நம்பர் நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வெற்றி நம்பரை மட்டுமே நம்ம கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ரெண்டு அல்லது ஆறு. அடுத்தது ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம் நம்ம. ஏபியில் ஜீரோ மூணு இருபத்தி ஆறு எழுபத்தி ரெண்டு. பிசி போர்டில் முப்பத்தி எட்டு அறுபத்தி ரெண்டு எழுபத்தி நாலு. அடுத்து ஏசி போர்டில் ஜீரோ எட்டு ஐம்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஆறு. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு டூ டிஜிட்டலில் எழுபத்தி ஒன்பது, ஆல் போர்டு டூ டிஜிட்டில் எழுபத்தி ஒன்பது, அதாவது ஏபி பிசி ஏசி போர்டில் எழுபத்தி ஒன்பது வருவதற்கான வாய்ப்புள்ளது நண்பா. அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்துடலாம். பாக்ஸ் நம்பரில் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, பாக்ஸ் நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, ஆறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. நண்பர்களே, பாக்ஸ் நம்பரில் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, ஆறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்துடலாம். த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா சம்மர் பம்பருக்கான த்ரீ டிஜிட்டில் நூற்றி ரெண்டு ட்ரா நம்பர். ரெண்டாம் தேதிக்கான த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ஏபிசி போர்டு, ஏபிசி போர்டில் தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, ஆறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு, ஜீரோ அறுபத்தி ஒன்பது, ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி ஒன்று, நானூற்றி முப்பத்தி ஏழு, ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போல் ரெண்டாம் தேதிக்கான பம்பர் டிக்கெட் குழுக்கள் கெஸ்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டில் தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு, இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு, ஜீரோ அறுபத்தி ஒன்பது, ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, இரநூத்தி இருபத்தி ஒன்று, நானூற்றி முப்பத்தி ஏழு, ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளோட தனிப்பட்ட கெஸ்ஸிங் மட்டுமே. நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பராக கெஸ் பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம் நம்ம Sharp Mind Tamizha சேனலில். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டன்லாம் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தரலாம். ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர். நண்பர்களே, கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் A board, B board, C board, A B C. அதில் பார்த்தீங்கன்னா டி போர்டு நாளைக்கு பார்த்தீங்கன்னா டி போர்டில் அஞ்சு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. நண்பர்களே, டி போர்டில் அஞ்சு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள். நண்பர்களே, நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளைய வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நாளைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிக்கு குழுக்கள் நடைபெறும் நண்பா, மிஸ் பண்ணிடாதீங்க. மூணு மணிக்கு அல்ல, ரெண்டு மணிக்கே குழுக்கள் நடைபெறும். சரி நண்பா, வாழ்த்துக்கள் நண்பா.